طلع البدر علينا من ثنيات الوداع.
ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الخلق سيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وأتباعه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. يا سيدي يا رسول الله خذ بيدي، ما لي سواك ولا ألوي إلى أحد، فأنت نور الهدى في كل كائنة، وأنت سر الندى يا خير معتمدي، لاَ وَسِيْلَةَ إِلاَّ أَنْتَ يا سيدي يا رسول الله صلى الله عليه وسلم. يا سيد السادات جئتك قاصدا، أرجو حماك فلا تخيب مقصدي. اللهم صل على سيدنا محمد منبع العلم والحلم والحكم وعلى آله وأصحابه أجمعين. وقال الله تعالى في القرآن العظيم: بسم الله الرحمن الرحيم، وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا ولكن أكثر الناس لاَ يعلمون. وقال رسول الله صلى الله عليه وسلم: أنا حظكم من الأنبياء وأنتم حظي من الأمم، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபிகள், தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள் இன்னும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். இன்றைய ஜும்மாவுடைய நாளிலே நம்மையெல்லாம் அல்லாஹ் ஒன்று சேர்த்ததை போன்று நாளை சுவனபதியில் மாணவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு நம்மையும் நம் அனைவர்களின் சந்ததிகளையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைப்பானாக. ஆமீன். இந்த உலகத்திலே நீண்ட நாட்கள் வாழ்ந்து அவனை வணங்க, அவனுக்காக வணங்க, அவனுடைய பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக நம் வாழ் நம்மை வாழ வைக்க அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்றைய ஜும்மாவுடைய சிந்தனையாக பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் சிறப்புகளை குறித்து நாம் பகிர்ந்து கொள்ளலாம். அல்லாஹ் குர்ஆனில் சொன்னான், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி. திண்ணமாக அல்லாஹ்வும் அவனது அமரர்களும் நபி நபியின் மீது ஸலவாத்து ஓதுகிறார்கள். எனவே யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. ஈமான் கொண்ட நன்மக்களே, நீங்களும் அந்த நபியின் மீது ஸலவாத்து ஓதுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையாக நம்மை பார்த்து சொன்னான். இந்த வசனத்திலே அல்லாஹ் பயன்படுத்திய வார்த்தை யுஸல்லூன அலன் நபி, நபியின் மீது ஸலவாத்து ஓதுகிறான் என்று அல்லாஹ் சொல்கிறான். நபி என்றால் யாரை குறிக்கும்? எல்லா நபிமார்களையும் குறிக்கும் என்பதுதானே. இந்த இடத்திலே எந்த நபியை குறிக்கும் என்றால் அது நமது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களைத்தான் குறிக்கும். இதற்கு குர்ஆனின் குர்ஆனிலும் இதற்கு பலவிதமான பதில்கள் இருக்கிறது. அல்லாஹ் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் சொன்னான், வஅத்தியுல்லாஹ வஅத்தியுர் ரசூல், நீங்கள் அல்லாஹுக்கு வழிபடுங்கள், இன்னும் ரசூலுக்கு வழிபடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். பொதுவாக குர்ஆனிலே நபி என்றாலும் ரசூல் என்றாலும் அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களைத்தான் குறிக்கும். யா ஐயுஹன் நபி இன்னா அர்சல்நாக ஷாஹித வ முபஷ்ஷிர வ நதீரா, யா ஐயுஹன் நபி இன்னா அஹ்லல்னா லக அஸ்வாஜக அல்லாதி, யா ஐயுஹன் நபி இதா தல்லக்துமுன் நிசா. அதே போன்று அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல், யா ஐயுஹர் ரசூல் பல்லிக் மா உன்சில இலைக்க மின் ரப்பிக். இப்படியாக குர்ஆனில் சொல்லப்பட்ட நபி என்றாலும் ரசூல் என்றாலும் அது நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களைத்தான் குறிக்கும். பொதுவாக அல்லாஹுடைய அந்த வார்த்தைக்கு பின்னால் நபி என்ற அந்த வார்த்தையோ அல்லது ரசூல் என்ற வார்த்தையோ வருமானால் அது நமது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களைத்தான் குறிக்கும். ஏனென்றால் அல்லாஹுடைய வார்த்தைக்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வார்த்தை சேர்ப்பதே மிக முக்கியமான ஒரு பண்பாக குர்ஆனில் அமைகிறது. அல்லாஹ் நமது மார்க்கத்திலே கலிமாவிலும் கூட எப்படி அமைத்தான் என்றால், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதாகத்தான் அல்லாஹ் அமைத்திருக்கிறான். அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு பிறகு முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்ற வார்த்தை அல்லாஹ் அமைத்திருக்கிறான். இப்படியாக அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு பிறகு நபி என்ற வார்த்தை வந்தாலும் ரசூல் என்ற வார்த்தை வந்தாலும் அது நமது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களைத்தான் குறிக்கும் என்பதுதான் மார்க்க அறிஞர்களின் கூற்றாக அமைகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் தனி சிறப்புகளில் மிக பிரதானம் மிக பிரதானமான சிறப்பு என்னவென்றால், நமது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அன்னவர்கள்தான் இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனிதர்களுக்கும் அவர்களே இறுதி நபியாக இருக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனில் சொன்னான், வமா அர்சல்நாக் இல்லா காஃபத்தல் லின்னாஸ் பஷீரா வ நதீரா.
நாயகமே, நாம் உங்களை மனித சமூகம் அனைவர்களுக்கும் நாம் உங்களை சுப செய்தி சொல்பவராகவும் எச்சரிக்கை செய்பவராகவும் நாம் உம்மை அனுப்பி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் தன்னை பற்றி குர்ஆனிலே வர்ணிக்கின்ற பொழுது குர்ஆனிலுடைய கடைசி சூறாவாக இருக்கக்கூடிய சூரத்து நாசில் அல்லாஹ் எப்படி வர்ணித்தான் என்றால், குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ். அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? அல்லாஹ் மனிதர்களின் இறைவன் என்று அல்லாஹ் தன்னை பற்றி குர்ஆனிலே வர்ணித்தான். இந்த இடத்திலே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், மனிதன் என்று சொன்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து அவர்களில் தொடங்கி கியாமத்து நாள் வரையிலும் வர இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் அல்லாஹ் தான் இறைவன் என்று இந்த வசனத்தின் மூலம் எப்படி நாம் புரிந்து கொள்கிறோமோ அதே போன்றுதான் வமா அர்சல்லாக இல்லா காஃபத்தல் லின்னாஸ் பஷீரோ வ நதீரா என்கின்ற இந்த வசனத்தையும் நாம் புரிய வேண்டும். அருமையான பெருமக்களே, எனவே மனிதர்கள் என்று சொல்லப்படுகின்ற பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களில் தொடங்கி கியாமத்து நாள் வரையிலும் வர இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் ஒரே தூதர், எல்லா ரசூல்மார்களுக்கும் ஒரே தூதராக இருப்பவர்கள் அது நமது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களாகத்தான் இருக்க முடியும். அல்லாஹ் சென்ற வாரம் கூட நாம் பகிர்ந்து கொண்டோம். அல்லாஹ் இந்த உலகத்திலே மலக்கு இந்த உலகத்திலே நபிமார்களை படைப்பதற்கு முன்னரே, ஏன் இந்த உலகத்தில் மனிதர்களை படைக்க மனிதர்கள் படைக்கப்படுவதற்கு முன்னரே ஆலமுல் அருவாஹ் என்று சொல்லப்படுகின்ற ஆண் உயிர்களின் உலகத்திலே நம்மையெல்லாம் அல்லாஹ் ஒன்று சேர்த்தான். அதே போன்று நபிமார்களின் உயிர்களையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்து எல்லா நபிமார்களிடத்திலும் கேட்ட வார்த்தை லதுமினுன்ன பிஹி வலதன்சுருன்னஹு, நீங்கள் இறுதி நபியான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும், அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று எல்லா நபிமார்களிடத்திலும் அல்லாஹ் ஒப்பந்தம் செய்திருக்கிறான். நாம் இந்த உலகத்திலே நாம் இந்த உலகத்தை விட்டு சென்றதற்கு பிறகு நம்மிடத்திலே அல்லாஹ் கேள்வி கேட்பான். ஒவ்வொரு தனி நபர்களிடத்திலும் அல்லாஹ் கேள்வி கேட்பான். அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களிடத்திலே ஒரு ஒப்பந்தம் செய்திருந்தேனே, அந்த ஒப்பந்தம் ஒப்பந்தத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொன்னான், அலஸ்து பிரப்பிக்கும், நம்மை எல்லாம் அல்லாஹ் இந்த உலகத்திலே படைக்க அல்லாஹ் அல்லாஹ் இந்த உலகத்திலே படைப்பதற்கு முன்னரே நம்முடைய உயிர்களை அல்லாஹ் முதலில் படைத்தான். அப்படி நம்முடைய உயிர்களை அல்லாஹ் முதலில் படைத்து ஆலமுல் அருவாஹ் என்று சொல்லப்படுகின்ற உயிர்களின் உலகத்திலே நம் அனைவர்களையும் மனித சமூகம் அனைவர்களையும் அல்லாஹ் ஒன்றிணைத்து கேட்டான், அலஸ்து பிரப்பிக்கும், நான் தானே உங்கள் இறைவன் என்று எல்லா மனிதர்களிடத்திலும் அல்லாஹ் கேட்டான். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய இறை மறுப்பாளர்கள் உட்பட எல்லா மனிதர்களும் சொன்ன வார்த்தை காலூ பலா, ஆம், நீதான் எங்கள் இறைவன் என்று நாம் எல்லோரும் சொன்ன நாம் எல்லோரும் சொன்னோம். இறை மறுப்பாளர்கள் உட்பட அனைவர்களும் சொன்னார்கள். இந்த ஒப்பந்தம் அல்லாஹ் முதலில் செய்தானே, நாம் இந்த உலகத்தை விட்டு சென்றதற்கு பிறகு இந்த ஒப்பந்தத்தை பற்றி அல்லாஹ் கேட்பான். நான் உன்னிடத்தில் உங்களிடத்தில் ஒப்பந்தம் செய்தேனே, நீ நான் தான் உங்கள் இறைவன், என்னை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களா என்று நம்மையெல்லாம் அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்பான். அல்லாஹ் நம்மிடத்திலே தனித்தனியாக கேள்வி கேட்டதற்கு பிறகு நபிமார்களை அல்லாஹ் ஒன்றிணைத்து அவர்களிடத்திலும் விசாரணை செய்வான். நீங்கள் இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கொண்டு ஈமான் கொள்வீர்கள் என்று என்னிடத்தில் நீங்கள் ஒப்பந்தம் செய்தீர்களே, அந்த ஒப்பந்தத்தை நீங்கள் நிறைவேற்றினீர்களா, ஏற்றுக்கொண்டீர்களா இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது என்று அல்லாஹ் எல்லா நபிமார்களிடத்திலும் கேட்பான் என்பதாக குர்ஆன் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அருமையான பெருமக்களே, சொல்ல வரும் செய்தி என்னவென்றால், எல்லா ரசூல்மார்களாலும் எல்லா நபிமார்களாலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிற ஒரே நபியாக இவ்வுலகத்தில் திகழ்ந்த நபி அது நமது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களாகத்தான் இருக்க முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார்கள். அந்த வார்த்தை நம்மை ஆச்சரியத்தில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையாக நமது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். என்ன வார்த்தை என்றால், நபி அவர்கள் சொன்னார்கள், அன ஹந்துக்கும் மினல் உமம் அன ஹல்லுக்கும் மினல் அம்பியா, நான் உங்களுக்கு நபியாக கிடைத்திருப்பது உங்களுக்கு கிடைத்த மிக பெரும் பாக்கியம் என்றார்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த வார்த்தையை நமக்கு உண்மையில் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஆனால் இதற்கு அடுத்ததாக ஒரு வார்த்தை நபி அவர்கள் பயன்படுத்தினார்களே, அந்த வார்த்தை நம்மை ஆச்சரியத்தில் ஏற்படுத்தும் ஒரு வார்த்தையாக அமையும். உமர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அடுத்ததாக சொன்னார்கள், வ அன்தும் ஹந்தி மினல் உமம், நீங்கள் எனக்கு கிடைத்தது எனக்கு கிடைத்த மிக பெரும் பாக்கியம் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அருமையானவர்களே, நாம் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கொண்டு சந்தோஷம் அடையலாம், ஆனந்தம் அடையலாம், பரவசம் அடையலாம். ஏன்? அவர்கள் புகழப்படுவதற்கு தகுதியானவர்களாக இருக்கிறார்களே என்பதற்காக வேண்டி அவர்கள் நமக்கு நபியாக கிடைத்திருப்பதை நினைத்து நாம் சந்தோஷம் அடையலாம். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் கூட நினைத்தார்கள், ஆசைப்பட்டார்கள், நான் இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கொண்டு ஈமான் கொண்டவர்களில் ஒரு நபராக இருக்க வேண்டுமே என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் ஆசைப்பட்டார்கள். அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத மிக பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருப்பது என்னவென்றால், நாம் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறோம். இது மிக பெரும் பாக்கியம். ஏன்? அவர்கள் புகழப்படுவதற்கு தகுதியானவர்கள் என்பதற்காக வேண்டி. ஆனால் அடுத்ததாக ஒரு வார்த்தை சொன்னார்களே, நீங்கள் எனக்கு கிடைத்தது எனக்கு கிடைத்த மிக பெரும் பாக்கியம் என்றார்களே.
நாம் நம்மை கொண்டு அவர்கள் சந்தோஷம் அடைகிறார்களே என்றால் நாம் செய்த உபகாரம் என்ன? அப்படி நாம் என்ன உபகாரம் அவர்களுக்கு செய்ய முடியும் என்பதாக நாம் நினைத்து பார்க்கின்ற பொழுது ஒரே ஒரு காரணத்தை மாத்திரம் நம்மால் கூற இயலும். என்னவென்றால், எல்லா நபிமார்களும் எல்லா நபிமார்களுக்கும் மனித சமூகம் இருந்தார்கள். எல்லா நபிமார்களை கொண்டும் ஈமான் கொண்ட மக்கள் இருக்கத்தான் செய்தார்கள். ஆனாலும் அவர்களை கொண்ட ஈமான் கொண்ட பல ஈமான் கொண்ட ஈமான் கொண்ட நல்லடியார்கள் கூட அந்த அந்த நபிக்கு உண்மையாக அவர்கள் நேசிக்காமல் இருந்தார்கள். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம், ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம், நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம், இது போன்ற ஏற ஏராளமான நபிமார்கள் அந்த மனித சமூகத்திற்கு அனுப்பப்பட்டார்கள். அவர்களை கொண்டு மக்கள் ஈமான் கொண்டாலும் கூட மக்கள் அவர்களை முழுமையாக நேசிக்கவில்லை. உண்மை காதலாக அந்த நபியின் மீது அவர்கள் வைக்காமல் இருந்தார்கள். அல்லாஹ் குர்ஆனில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமூகத்தை குறித்து அல்லாஹ் பேசி வருகிறான். வஜாவஸ்னா பிபனி இஸ்ராயீலல் பஹர், நாம் பனி இஸ்ரவேலர்களை நாம் காப்பாற்றி அவர்களை நாம் கடல் கடக்க செய்தோம். அப்படி கடல் கடக்க செய்த பொழுது ஃபஅதவ் அலா கௌமி யஅகுஃபூன அலா அஸ்னாமின் லஹும், அவர்கள் கடலை தாண்டி நைல் நதியை தாண்டி சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு சமூகத்தை அவர்கள் கடந்து சென்றார்கள். அந்த சமூகம் எப்படிப்பட்ட சமூகம் என்றால் அல்லாஹ் சொல்கிறான், யஅகுஃபூன அலா அஸ்னாமின் லஹும், அந்த சமூகம் எப்படிப்பட்டவர்கள்? அவர்கள் அவர்களுக்கு வணங்கு அவர்கள் வணங்குவதற்காக வேண்டி ஒரு சிலைகளை வைத்து அந்த சிலைகளை அவர்கள் வணங்கிக் கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட இந்த சமூகத்தை பனு இஸ்ரவேலர்கள் கடந்து சென்ற பொழுது மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை கொண்டுதான் அவர்கள் ஈமான் கொண்டார்கள். அவர்களை கொண்டுதான் ஈமான் உங்களை கொண்டுதான் ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு வாக்குறுதியும் அளித்திருக்கிறார்கள். என்ற பொழுதிலும் கூட இந்த சிலையை வணங்கக்கூடிய இந்த சிலைகளை வணங்கக்கூடிய இந்த சமூகத்தை பார்த்த பொழுது மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களிடத்தில் அவர்கள் கேட்டார்கள், قالوا يا موسى اجعل لنا إلها كما لهم آلهة. இவர்கள் எப்படி இவர்களுக்கென்று ஒரு சிலையை வைத்து அவர்கள் வணங்கிக் கொண்டிருக்கின்றார்களோ அதே போன்று நீங்கள் எங்களுக்கும் நாங்கள் வணங்குவதற்காக வேண்டி, இறைவனை நாங்கள் வணங்குவதற்காக வேண்டி ஒரு சிலையை வைத்து ஒரு சிலையை செதுக்கி எங்களுக்கு நீங்கள் தர வேண்டும் என்று மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களிடத்திலே கேட்ட பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இன்னஹா இன்ன கால இன்னக்கும் கௌமுன் தஜ்ஹலூன், நீங்கள் அறியாத சமூகமாக இருக்கிறார் இருக்கிறீர்கள், நீங்கள் மடமை சமூகமாக இருக்கிறீர்கள். இன்னஹா உலாயி இன்னஹா உலாயி முதப்பரு மாஹும் ஃபீஹி வபாத்திலும் மா கானு யஅமலூன். இவர்களும் சிலைகளை வணங்கக்கூடிய இவர்களும் இவர்களால் வணங்கப்படக்கூடிய இந்த சிலைகளும் ஒரு நேரத்தில் அழிந்தே போகும்.
இப்படி அழியக்கூடிய இந்த இறைவனையா நான் அழியக்கூடிய இந்த சிலைகளையா நான் உங்களுக்கு கடவுளாக ஆக்கி தர முடியும்? அடுத்ததாக அவர்கள் சொன்னார்கள், கால் அகைரல்லாஹி அபகைக்கும், இறைவன் உங்களுக்கு ஏராளமான உதவிகளை செய்திருக்கிறான், ஏராளமான உபகாரங்களை செய்திருக்கிறான். என்ன உபகாரம்? மின் ஆலி ஃபிர்அவுன் யசூமுனக்கும் சூஅல் அதாப் யுகத்திலூன அபனாக்கும் வயஸ்தஹ்யூன நிசாஅக்கும். நீங்கள் உங்களுடைய ஆண் குழந்தைகளை ஃபிர்அவுன் கொன்று குவித்தான், உங்களுடைய பெண்களை விதவைகளாக அவன் உயிர் வாழச் செய்தான். இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட சூழலில், இப்படிப்பட்ட கடும் வேதனையில் இருக்கின்ற பொழுது அல்லாஹ் உங்களுக்கு உபகாரம் செய்து அவர்களிலிருந்து உங்களை காப்பாற்றி வைத்திருக்கிறானே, அப்படிப்பட்ட உபகாரம் செய்த அந்த இறைவனுக்கு நிகராக நான் யாரை இறைவனாக நான் உங்களுக்கு தர முடியும் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சமூகத்தை பார்த்து சொன்னார்கள். பனு இஸ்ரவேலர்களுக்கு ஏராளமான அருள் நியாமத்துகளை அல்லாஹுவால் நேரடியாக கொடுக்கப்பட்ட பிறகும் கூட அவர்கள் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை உண்மையாக அவர்கள் நேசிக்கவில்லை. உண்மையாக நேசித்தவர்கள் பனு இஸ்ரவேலர்களில் சில நபர்களாகத்தான் இருந்தார்கள். அதே போன்று சாலிஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை குறித்தும் அல்லாஹ் குர்ஆனிலே பேசி வருகிறான். சாலிஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களின் சமூகம், சாலிஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் மக்களுக்கு மத்தியிலே ஓரிரை கொள்கையை வெளிப்படுத்திய பொழுது மக்கள் கேட்டார்கள், நீங்கள் நாங்கள் உங்களை ஈமான் கொள்ள வேண்டும் என்றால் எங்கள் கண் முன்னாலேயே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த நிலையிலேயே இந்த மலையிலிருந்து பிளந்து மலைக்கு உள்ளே இருந்து ஒரு பெண் ஒட்டகம் வர வேண்டும் என்று சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களிடத்தே அந்த சமூகம் கேட்டார்கள். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் இறைவனிடத்திலே இவர்கள் கேட்டதை போன்று வாங்கி கொடுத்த பிறகும் கூட அல்லாஹுவால் முஅஜிஸா, அல்லாஹுவால் மிக பெரும் உபகாரம் அவர்கள் கேட்டதை கொடுத்த பிறகும் கூட சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை மறுத்த பொழுது சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் கேட்டார்கள், வலாக்கில்லா துஹிப்பூன நாசிஹீன், உங்களுக்கென்று உபதேசம் செய்யக்கூடியவர்களை நீங்கள் நேசம் கொள்ள மாட்டீர்களா என்று அந்த சமூகத்தை பார்த்து கேட்டார்கள். இப்படி எந்த நபியாக இருந்தாலும் அந்த நபிமார்களை எல்லாம் அந்த சமூகம் ஈமான் கொண்டாலும் ஈமான் கொண்டவர்களில் பல பேர் உண்மையாக நேசம் வைக்காமல் இருந்தார்கள். ஆனால் நமது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கொண்டு நாம் ஈமான் கொண்டிருக்கிறோமே, நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது உண்மையான நாம் காதல் வைத்திருக்கிறோம். உண்மை நேசம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கொண்டு ஈமான் கொண்ட எல்லா மனிதர்களுக்கும் இருக்கும். இதை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், மின் அஷத்தி உம்மதி ஹுப்பல்லி நாசுன் யகூனூன பஅதி யவத்து அஹதுஹும் லவ் யுஅதி அஹ்லுஹு வ மாலுஹு பிஐ யரானி.
பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு பின்னால் ஒரு சமூகம் வரும். அந்த சமூகம் எப்படிப்பட்ட எப்படிப்பட்ட சமூகம் என்றால், என்னை பார்ப்பதற்காக வேண்டி அவர்களுடைய செல்வம், அவர்களுடைய குடும்பம் என அனைத்தையும் இழந்தாவது என்னை வந்து தரிசித்து விட வேண்டும் என்று அவர்கள் நேசம் கொள்வார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன செய்தியை இமாம் தஹபி ரஹிமஹுல்லாஹு அலைஹி அன்னவர்கள் சியரு அலாமு நுபலாவிலே பதிவு செய்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கொண்ட ஈமான் கொண்ட அந்த அருமை சஹாபிகளும் உண்மையாக நேசித்தார்கள். நாமும் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை உண்மையாக நேசிப்போம் என்பதற்காக வேண்டிதான் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், வான்தும் ஹல்தி மினல் உமம், நீங்கள் எனக்கு கிடைத்திருப்பது எனக்கு கிடைத்த மிக பெரும் பாக்கியம் என்றார்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அருமையானவர்களே, இறுதியாக நான் ஒன்றை சொல்கிறேன். இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட எல்லா மனிதர்களை விடவும் எல்லா சமூகத்தவர்களை விடவும் நம்மைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் சமூகத்தை தான் அல்லாஹ் சிறந்த சமூகம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லியிருக்கிறான். அப்படி அல்லாஹ்வால் போற்றப்படும் அளவிற்கு நாம் செய்த வணக்கம் என்ன? நாம் என்ன வணக்கம் செய்ய செய்துவிடப் போகிறோம்? நமக்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்தவர்களை விடவா நாம் வணக்கங்களை செய்துவிடப் போகிறோம்? நமக்கு அல்லாஹுவால் தரப்பட்ட ஆயுள்கள் கூட அறுபதுக்கும் எழுபதற்கும் மத்தியில் தான் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ஆனால் நமக்கு முன்னால் வாழ்ந்தவர்களுடைய ஆயுள் காலம் எவ்வளவு என்று வரலாற்றிலே படித்து பார்க்கின்ற பொழுது சராசரியாகவே அவர்களுடைய அவர்களுடைய ஆயுள் காலம் அறுநூறுக்கும் எழுநூறுக்கும் மத்தியில் இருக்கும் என்றால் அவ்வளவு நீண்ட வயது அவர்களுக்கு கொடுக்கப்பட்டவர்கள் நமக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள். அவர்களை விடவா நாம் மிக பெரும் வணக்கத்தை நாம் செய்துவிடப் போகிறோம்? அப்படி நாம் வணக்கத்தால் நம்மை சிறந்த சமூகம் என்று அல்லாஹ் நம்மை சொல்லவில்லை. அப்படி என்றால் நம்மை சிறந்த சமூகம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னானே, குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத்தில் லின்னாஸ், சிறந்த சமூகம் என்று அல்லாஹ்வால் போற்றப்படும் அளவிற்கு நாம் செய்த வணக்கம் எது? நாம் செய்த வணக்கம் என்று சொல்வதை விட நாம் அல்லாஹ்வால் போற்றப்படுவதற்குண்டான மிக பிரதானமான காரணம் என்னவென்றால், ஃபமுஹம்மதுன் ஹுவ சய்யிதுனா ஃபல்இஸ்ஸு லனா லிஇஜாபதிஹி லம்மா தஅன்னாஹு தஐனா லிதாதிஹி பிஅக்ரமி ருசுலி குன்னா அக்ரமல் உமம். நமக்கு நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய தூதராக இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் கட்டுப்பட்டமையால் அல்லாஹ் நம்மை சிறந்த சமூகமாக ஆக்கியிருக்கிறான் என்பதாக இமாம் பூசிரி ரஹிமஹுல்லாஹு அலைஹி அன்னவர்கள் அழகாக தன் கவிதையிலே படிப்பார்கள். அப்படிப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கொண்டு ஈமான் கொண்டதற்காக வேண்டியே நாம் அல்லாஹ்விற்கு அதிகம் அதிகம் நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ் நமக்கு தந்த தூதரை நினைத்து நாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனை- நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الوداع وجب الشكر علينا ما دعا لله داع.